வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு அரசியல் தலைவரோட பேச்சை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்தியாவில் அதிகப்படியான அரசியல் கட்சிகள் ஆட்சியில் பங்கு பெற்றிருக்காங்க, களத்தில் போட்டியிடுறாங்க, தேர்தலில் போட்டியிடுறாங்க. சில நேரங்களில் இந்திய அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட கட்சிகள், இப்போ உதாரணத்துக்கு வந்து பிஜேபி, காங்கிரஸ், இது திமுக, அதிமுக, இது மாதிரி பெரிய கட்சிகளாக இருக்காங்க. இவங்க தேர்தலில் போட்டியிடும்போது மெஜாரிட்டி அதிகப்படியான பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றாங்கன்னா தனித்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்படி பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கவில்லை, மெஜாரிட்டி சீட்டு கிடைக்கல அப்படின்னா கூட்டணி கட்சிகள், அதாவது என்னென்னா தோழமை கட்சிகளோட ஆட்சி அமைக்கிறாங்க. சில கட்சிகள் கூட்டணி கட்சிகளை வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறதில்ல. சில கட்சிகள் வந்து விரும்பி எங்களுக்கு இந்த துறை வேண்டும், அதாவது கல்வித்துறை வேண்டும், சுகாதாரத்துறை வேண்டும், அல்லது வந்து நிதித்துறை வேணும், உள்துறை வேணும் இப்படின்னு சொல்லி வாலண்டியராக கேட்டு வாங்கிக்கிறாங்க. இதில் வந்து தமிழ்நாட்டில் விதிவிலக்காக பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி செய்கிறது. இதில் கூட்டணி கட்சிகளாக வந்து பார்த்திங்கன்னா viduthalaisiruthaikalkatchi இருக்காங்க, காங்கிரஸ் கட்சி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல சிறு சிறு கட்சிகளும் வந்து திமுகவோட கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. மத்தியில் வந்து பார்த்திங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஜேபி ஆட்சி நடக்குது, அவங்களும் கூட்டணி ஆட்சி, நிதிஷ்குமார், அதேமாரி சரத்பவார் போன்ற பல கட்சிகளோட கூட்டணி சேர்த்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து மத்தியில் ஆட்சி செய்கிற பிஜேபி கூட்டணி கட்சிகளுக்கு முக்கிய இலாக்குகளை ஒதுக்கி ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் திமுக மட்டும்தான் அவங்க துறையை சேர்ந்த அவங்களோட கட்சியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அமைச்சர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொறுப்புகள் வழங்கி நடைபெ ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் viduthalaisiruthaikalkatchi தலைவர் tholthirumavalavan இவர் வந்து திமுக கூட்டணி கட்சியோட கூட்டணி வச்சுருக்க வச்சு தான் இந்த தேர்தலில் போட்டியிட்டாங்க, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க என்னென்னா எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படிங்கிற ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ என்ன ரீசன், எதுக்காக வெளியிட்டாங்க அப்படின்னா, அதுக்கு சொல்கிறாங்க வந்து காலங்காலமாக இது நாங்கள் வந்து வைக்கிற முன் கோரிக்கை, இது எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலையும் பங்கு வேண்டும், இது ஒன்றும் புதுசு கிடையாது. இது ரீசெண்டாக வந்து என்னோடய எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டர் அப்படிங்கிற எக்ஸ் தளத்துலையும் யூடியூப் வழியாகவும் என்னோடய அட்மின் வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நழுவ பார்க்குறாரு திருமாவளவன். இது வந்து தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்கிற கூட்டணியோட விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெறும் என்பது பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வீடியோ வேண்டும் என்று டைப் செய்யவும். நன்றி, thank you.